திப்பிலியில் நிறைந்துள்ள சத்துக்கள் புரதம், கால்சியம், இரும்பு சத்து, கயமின், நியாசின் மற்றும் சக்தி வாய்ந்த இயற்கை வேதிப்பொருட்களும் மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்களும் நிறையாக உள்ளது. திப்பிலி சுவாச பாதை அலர்ஜி, ஆஸ்துமா, இருமல், சளி, தொண்டைப்புண், நுரையீரல் பாதிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த பயன் தரக்கூடியதாக விளங்குகிறது. திப்பிலியில் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜன் ஏற்ற பண்புகள் நிறைந்துள்ளன. மேலும் சளி தொடர்பான பிரச்சனைகளை அகற்றி நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்த உதவுகிறது. திப்பிலியுடன் தேனை கலந்து சாப்பிடுவதால் ஏற்படும் பலனை பார்ப்போம். திப்பிலியை லேசாக சூடு செய்து பொடி செய்து கொள்ளவும். கால் தேக்கரண்டி அளவு தேனை குழைத்து காலை மற்றும் மாலை உணவிற்கு பிறகு சாப்பிட்டு வந்தால் சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, இரைப்பு, ஆஸ்துமா போன்ற சுவாச பாதை பிரச்சனைகள் குறைந்து நுரையீரல் மண்டலம் பலம் அடையும். திப்பிலி செரிமான கோளாறுகள் அனைத்தையும் நீக்கும். நல்ல குரல் வளம் உண்டாக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தசைவலி, உடல் வலி நீக்கும். நரம்புகள் வலுவடையும். நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும். அதற்கு அடுத்தபடியாக முக்கியமாக ஆண்மை குறைபாட்டை போக்கும். சர்ம பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். திரிகடுகு பொடி சிறு வயது குழந்தைகளுக்கு ஒரு சிட்டிகை அளவு காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ ஒரு வேளை சிறிது தேனில் குழைத்து குடித்து வந்தால் பசியின்மை, சளி தொந்தரவுகள் குணமாகும். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்று பொருட்களும் கலந்த திரிகடுகு சூரணம் பல்வேறு நோய் பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. திரிகடுகு சூரணம் கால் தேக்கரண்டி அளவு வெந்நீரில் கலந்து மிதமான சூட்டில் உணவிற்கு பிறகு காலை மாலை அருந்தி வந்தால் வயிற்று வலி, வாயு பிரச்சனை, பசியின்மை, அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். சளி, இருமல், தலைவலி, தொண்டை தொற்று நீங்கும். காய்ச்சலின் தீவிரம் குறையும். மேலும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்.
திப்பிலி மற்றும் பல்வேறு மூலிகைகள் சேர்ந்த திப்பிலி லேகியத்தை தினமும் காலை மாலை ஒரு புளியங்கொட்டை அளவு சாப்பிட்டுவிட்டு வெதுவெதுப்பான பால் அருந்தி வந்தால் சளி தொடர்பான பிரச்சனைகளும் செரிமான கோளாறுகளும் சரியாகும். அதிக சர்க்கரை சத்து இருப்பவர்கள் சர்க்கரை அளவை குறைத்து கொண்டு மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் இதனை பயன்படுத்த வேண்டும். பல்லுக்கும் பாதுகாப்பு அளிக்கிறது. பல்வலி இருக்கும்போது திப்பிலி பொடியுடன் சிறிதளவு உப்பு சேர்த்து பல்வலி இருக்கும் இடத்தில் வைத்தால் பல்வலி குறையத் தொடங்கும். திப்பிலியில் உள்ள அதிக சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் புற்றுநோய் செல்கள் பரவுவதை தடுத்து புற்றுநோய் வராமல் உடலை பாதுகாக்கிறது. இதனால் பலவிதமான புற்றுநோய் வராமல் உடலையும் உடல் உறுப்புகளையும் பாதுகாக்கிறது. மேலும் வாதம் மற்றும் கபத்தை குறைத்து பித்தத்தை சரியாக்கும் தன்மை கொண்டது இந்த திப்பிலி. இது போன்ற மருத்துவம் சார்ந்த மூலிகை சார்ந்த விளக்கங்களை பெற எமது சேனலை ஆதரியுங்கள். இந்த வீடியோவில் கூறாத கருத்துக்களை அடுத்த வீடியோவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். மேலும் எனது சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் அனைவரும்.